Tubetamil வணக்கம். பிரிட்டனினுடைய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் தன்னோடு சேர்த்து மொத்தம் 26 நாடுகளை இணைத்து ரஷ்யா அமைதி தீர்வு குறித்து மந்தகதியில் அமைதியாக இருப்பதும் அந்த தருணத்தை பயன்படுத்தி உக்ரைனை படுபாதகமான முறையில் தாக்கிக் கொண்டிருப்பதையும் கண்டித்து இனி தாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்பதை உலகிற்கு எடுத்துரைப்பதற்காக இந்த மாநாட்டை நடத்தி இருக்கின்றார். வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக நடத்தப்பட்ட இந்த மாநாட்டில் பல விதமான கருத்துக்களை தலைவர்கள் முன்வைத்திருக்கின்றார்கள். இதில் போலந்தினுடைய கருத்து மிக முக்கியமானதாக இருக்கின்றது. இத்தாலியும் கூடவே இணைந்திருக்கின்றது. இருவரும் கூறுகின்றார்கள், நேட்டோவை தூக்கி ஒரு மூலையில் வையுங்கள், அமெரிக்காவினுடைய பிரச்சனையை ஒரு புறமாக வையுங்கள், வேறு ஒரு புதிய விதத்தில் உக்ரைனுக்கு பாதுகாப்பு கியாரண்டியை வழங்குங்கள், இதுதான் முக்கியமானது என்று அந்த இரண்டு நாடுகளும் வலியுறுத்தி கூறியிருப்பது முக்கிய விடயமாகும். இரண்டாவதாக கெய்ர் ஸ்டமர் கூறியிருக்கின்ற காட்டமான கருத்து, ரஷ்ய அதிபர் நத்தார் காலத்தில் பிள்ளைகள் நத்தார் மரத்தை சுற்றி சுற்றி ஓடுவது போல, அதேவேளை இதை தமிழில் மாற்றி சொன்னால் சுற்றியும் சுற்றியும் சுப்பரின் கொல்லைக்குள் ஓடியது போல என்று விளையாடி கொண்டு இருக்கின்றார். இது மிக நெருப்பெறுகின்ற ஒரு காலம். இந்த நேரம் இப்படியான விளையாட்டுகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. அமெரிக்கா முன்வைத்த 30 தினங்களை கொண்ட யுத்த நிறுத்தத்திற்கு உள்ளே ரஷ்ய அதிபர் வர வேண்டும், அவரை பேச்சுவார்த்தை மேசையில் உட்கார வைக்க வேண்டும், இல்லையேல் நாம் அடுத்த கட்டத்தில் இறங்குவோம் என்பது இவர்களுடைய இணைவின் எச்சரிக்கையாக இருக்கின்றது. இரண்டாவதாக அவர் ஒன்றை தெளிவாக சொல்லுகின்றார். இப்பொழுது 25 நாடுகள் பிளஸ் பிரிட்டன் 1, 26 நாடுகள் பேசி ஓர் இணக்கப்பாட்டிற்கு வந்திருக்கின்றோம். ஆனால் இது முடிவல்ல, மேலும் பல நாடுகள் இந்த அணியில் இணைய இருக்கின்றார்கள். உதாரணமாக ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா, கடைசியாக ஜப்பான் வரை இந்த அணியில் ஒன்றிணையும் என்பதை அவர் எடுத்துரைத்திருக்கின்றார். எப்படி இரண்டாவது உலக மகா யுத்தத்தில் நேச படைகள் என்ற ஒரு படையை உருவாக்கினார்களோ அது போன்ற ஒரு நேச படையாக இது உருவெடுக்கும், இது காத்திரமான பணிகளை செய்யும் என்று கூறியிருக்கின்றார். ரஷ்ய அதிபர் இப்பொழுது குர்ஸ்க் பகுதியிலும் மற்ற இடங்களிலும் நடத்தி கொண்டிருக்கின்ற தாக்குதல் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல், அதை நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். ரஷ்யா யுத்த நிறுத்தத்திற்கு இணங்காமல் தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டு இருப்பது உக்ரைனில் பேரழிவுகளை ஏற்படுத்தி கொண்டு இருப்பதை தாங்கள் அறியாத குருடர்கள் அல்ல என்பது அவருடைய கருத்தாகும். பேச்சுவார்த்தையில் என்ன முடிவெடுக்கின்றீர்களோ அதில் இருக்கின்ற ஒவ்வொரு புள்ளி புள்ளியாக எதிலும் விலகிவிடாமல் இருப்பதற்கு பாதுகாப்பு உத்தரவாதமாக நாங்கள் இருக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே பேச்சுவார்த்தை என்று ஆரம்பித்துவிட்டு தாக்குதலை நடத்திவிட்டு இவரை அவரும் அவரை இவரும் குறை சொல்ல முடியாத அளவில் இருக்க வேண்டுமாக இருந்தால் இந்த 26 நாடுகளினுடைய படைகளும் உக்ரைனுக்குள் இறங்கப் போகின்றன என்பது சொல்லாமல் சொல்லப்படுகின்ற ஒரு செய்தியாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையே ஒரு இடைவெளி இருந்தாலும் அந்த இடைவெளியை இரண்டு ரயில் பட்டிகளை இணைக்கின்ற சங்கிலி போல பிரிட்டன் பிரதமர் அதை இணைத்து அமெரிக்காவை விடுத்து நாங்கள் இந்த பணிகள் எதையும் செய்ய மாட்டோம் என்று கூறியதன் மூலம் அமெரிக்காவையும் தம்மோடு இணைத்திருக்கின்றார். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் இவர்களை எதிர்த்து எந்த காரியத்தையும் செய்யவில்லை. சமாதானம், யுத்த நிறுத்தம் இரண்டும் அவசியம், இல்லையேல் அது உலகிற்கு பெரும் பாதிப்பை தருகின்ற ஒரு பேட் நியூஸாக அமைந்துவிடும் என்று கூறுகின்றார். ஆனால் நாங்கள் நினைப்பதை போல சமாதானம் ஒன்றும் அப்படி இலகுவான ஒன்று அல்ல, நினைத்தவுடன் முடிப்பதற்கு என்றும் தெரிவித்திருக்கின்றார். 24 மணி நேர யுத்த நிறுத்தம் என்பதை இப்பொழுது அவர் பல 24 மணி நேரங்களை இழந்தும் எட்டி தொட முடியாமல் இருக்கின்றது. இருப்பினும் திங்கட்கிழமை வரை காத்திருக்க வேண்டியிருக்கும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் இந்த சந்திப்பில் கூடுதலான கவனம் எடுத்து அவதானித்தார். அதன் பின்னர் ரஷ்ய அதிபர் கண்டிப்பாக அமெரிக்காவினுடைய தீர்வு திட்டத்தை ஏற்று யுத்த நிறுத்தத்திற்குள் வர வேண்டும் என்று கேட்டிருக்கின்றார். நேட்டோவினுடைய தலைவர் கொஞ்சம் விலகி சென்று யுத்த நிறுத்தம் ஒன்று வந்த பின்னர் எப்படி அமெரிக்காவும் ரஷ்யாவும் ஒரு நல்லுறவை வளர்த்து கொண்டார்களோ அது போன்ற ஒரு நல்லுறவை ஐரோப்பிய நாடுகளும் ரஷ்யாவும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய தரப்பில் நியாயத்தை கற்பித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பும் கூறுகின்றார், இப்பொழுது குர்ஸ்க் பகுதியில் சுமார் 10,000 வரையான உக்ரைனிய படைகள் ரஷ்யாவினுடைய சுற்றி வளைப்பில் இருப்பதாக, ரஷ்யாவும் ஆயுதங்களை போட்டுவிட்டு சரணடையுங்கள் என்று கூறுகின்றது. ஆனால் சற்று முன்னர் உக்ரைனிய அதிபர் வெளியிட்ட அறிக்கையில் இதே செய்தியை தான் அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற ஸ்டடி ஆஃப் வாரிலும் இன்று காலை பார்த்ததாகவும், தாங்கள் தான் போர்க்களத்தில் நிற்கின்றோம், தங்களுக்கு தெரியும் யார் சுற்றி வளைத்திருக்கின்றார்கள் சுற்றி வளைக்கவில்லை என்று, களத்திற்கு வாருங்கள், நேரடியாக காண்பிக்கின்றோம், இங்கு யாரும் சுற்றி வளைக்கப்படவில்லை, வெறும் கற்பனை கதை என்று அவர் கூறுகின்றார். சரி, பிரிட்டனில் கூடிய மாநாடுதான் என்ன, அது பற்றிய அடிப்படை விளக்கம் என்ன, இந்த மாநாட்டை யார் கூடினார்கள்? 26 நாடுகள் கூடியிருக்கின்றன. உக்ரைன் இதற்குள் இடம்பெற்றிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் இடம் பிடித்திருக்கின்றார்கள், நேட்டோ பிரதிநிதிகள் இடம் பிடித்திருக்கின்றார்கள். இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ரஷ்யா நினைப்பது போல உக்ரைனை சூறையாட முடியாதவாறு தடுப்பதற்கான ஒரு பேரணியாக இவர்கள் கூடியிருக்கின்றார்கள். இவர்களுடைய நோக்கம் என்ன? யுத்த நிறுத்தத்தை முதலில் உறுதி செய்வது நோக்கம். அமைதியை தாமதித்து தாமதித்து அதை இடைவெளியாக வைத்து அதை துஷ்பிரயோகம் செய்து உக்ரைனை வீழ்த்துவதற்கு ரஷ்யாவிற்கு தொடர்ந்தும் இடமளிக்க முடியாது என்பது இவர்களுடைய இணைவாகும். இருப்பினும் குர்ஸ்க் நகரத்தை மீட்காமல் ரஷ்ய அதிபர் பேச வரமாட்டார். ஏனென்றால் குர்ஸ்க் என்றது உக்ரைனிய நகரம் அல்ல, அது ரஷ்யாவினுடைய நகரம். அதில் இருக்கின்ற 1400 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை ரஷ்யா இழந்திருக்கின்றது. இப்பொழுது 200 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு உக்ரைனுடைய கைவசம் இருக்கின்றது. எனவே உக்ரைன் தன்னுடைய நாட்டை இழந்தது ரஷ்யாவிடம், அதுபோல ரஷ்யாவும் தன்னுடைய நாட்டை உக்ரைனிடம் இழந்தது என்று தராசில் இரண்டையும் வைத்து பேசுவதற்கு ஏற்றவாறு விவகாரம் செல்லக்கூடாது என்று ரஷ்ய அதிபர் நினைக்கின்றார். இதுவும் அவருடைய ஒரு தாமதத்திற்கு காரணமாக இருக்கின்றது. குர்ஸ்க் நகரத்தை முற்றாக மீட்டுவிட்டு பேச்சுவார்த்தைக்கு செல்லலாம் என்று அவர் விரைவுபடுத்தி இருக்கின்றார். பிரிட்டனுடைய பிரதமர் கெய்ர் ஸ்ட்ரமர் அமெரிக்காவை விட்டு இந்த ஒப்பந்தம் எதுவும் கிடையாது என்றும் ரஷ்யா அமைதி கலைந்து இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். அதேவேளை இந்த கான்பரன்சில் கூடியவர்கள் உக்ரைனுடைய நீண்ட கால பாதுகாப்பிற்கு உதவி அளிப்போம் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். தரை, கடல், ஆகாயம் மூன்று இடமும் உக்ரைன் பாதுகாக்கப்படும் இவர்களினால். இந்த சந்திப்பிற்கு மூன்று முக்கிய இலக்குகளை வரையறை செய்திருக்கின்றார்கள். ஒன்று, உறுதியான அமைதி, உக்ரைனுக்கு இராணுவ பொருளாதார உதவி. இரண்டு, இணைந்து பாதுகாப்பை வழங்கும் புதிய ஒப்பந்தத்தை இந்த 26 நாடுகளும் எழுதி கொள்ளும். மூன்று, புட்டினுக்கு அழுத்தம் கொடுத்து பேச்சுவார்த்தை மேசைக்கு அவரை கொண்டு வருவது. இந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் தாம் கூடியிருக்கின்றோம் என்று இவர்கள் கூறுகின்றார்கள். ஆனால் இதில் இருக்கின்ற மிக ஆபத்தான விடயம் என்னவென்றால், ரஷ்ய அதிபர் எது நடக்கக்கூடாது என்று 3 ஆண்டுகளுக்கு முன்னர் படையை நடத்தினாரோ அதுவே நடப்பதற்கு காரணமாக அவருடைய மௌனம் அமைந்துவிடப் போகின்றது என்பதுதான் இதில் இருக்கும் ஆபத்தான விடயமாகும். நேட்டோ நாடுகள் உக்ரைனுக்குள் இறங்கப் போகின்றன என்பது அவருடைய அச்சமாக இருந்தது. இப்பொழுது நேட்டோ என்கின்ற பேர் இல்லாமல் நேட்டோவில் இருக்கின்ற நாடுகள் உள்ளே இறங்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கின்றது. அவர் அமைதிக்கு இணங்காவிட்டால் எப்படி அவரை கேட்காமலே அமைதி ஒப்பந்தம் என்று அமெரிக்காவும் உக்ரைனும் எழுதிய ஒப்பந்தத்தை அவரிடம் வழங்கினார்களோ அதுபோல அவரை கேட்காமலே அமைதிப்படை சென்றால் என்ன செய்வது? இதுதான் இப்போது இருக்கின்ற பிரச்சனையாக இருக்கின்றது. அமைதிப்படையை இறக்குவதற்கு ரஷ்யாவினுடைய அனுமதி தேவையில்லை. ஏனென்றால் இந்த அமைதிக்கு ரஷ்யா தயாரில்லாத காரணத்தினால் அமைதியை பேண நாங்கள் செல்கின்றோம் என்று வன்முறையாக அமைதிப்படை இறங்கினால் ரஷ்யாவிற்கு அடுத்த கட்ட போரை நடத்துவதை தவிர வேறு வழி இல்லை. இதனால் தான் ரஷ்ய அதிபர் நேற்று ராணுவ சீருடையுடன் வந்திருக்கின்றார். எல்லா நேரங்களிலும் கோட் சூட்டுடன் வருகின்ற ரஷ்ய அதிபர் இப்பொழுது ராணுவ சீருடையை உக்ரேனிய அதிபரை போல அணிய வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கின்றார் என்பது இந்த விவகாரம் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான சூழ்கொண்ட மேகமாக மாறிக்கொண்டிருப்பதன் அடையாளமாகவே இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது? ஒவ்வொரு நிமிடமும் காற்று வேகமாகத்தான் அடித்துக் கொண்டிருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.